வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற லேண்டு மொத்தம் ஆறு ஏக்கருங்க. இது எல்லாமே கம்ப்ளீட்டாக மலை நெல்லிங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல வருஷம் நல்ல ஈல்டு. ஒரு ஏக்கராக்கு இவ்வளோ லட்சம்னு சொல்லிட்டுங்க உங்களுக்கு லேண்ட் ஓனர் குத்தகை கொடுத்துறாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போரு ஒரு சர்வீஸுங்க. இந்த ஏழு ஏக்கர் ஆறு ஏக்கரால் பார்த்துட்டிங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த மலை நெல்லி நல்ல குத்தகை கூட்டு நல்ல ஈல்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்களுங்க. இது ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்ரு அறநூறு மீட்ரு பார்த்தீங்கன்னா நல்லா ரோடு பேஸே கிடைக்கி. நாங்கள் இப்போ தூமி சுற்றி எடுத்துகிட்டு வரனால உங்களுக்கு ரேடு ரோடு பேஸ் வந்து க கடைசியாக தான் கிடைக்குதுங்க. இது என்ன ரேட் சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. என்னடா விலை ஜாஸ்தியாக இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வருஷ குத்தைக்கு மலை நெல்லி நிறைய ஆஃபர் இருக்கிறனால அந்த ரேட் சொல்லிகிட்டு இருக்கிறாருங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஆலியார் ரோட்லேங்க. ஆலியாரத்துலேருந்து கிழக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர், ஆறாவது ஏழாவது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி கம்பி வேலி. இந்த லேண்ட் நல்லா இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.